எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் ஒரு மங்களகரமான கோலத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நிறைய கோலங்கள் நம்ம சேனலில் இருக்குது. இந்த கோலத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, இதை நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அவளோட வீட்டில் இருந்த புக்கில் ப ஸ்லோக புக்கில் இருந்த கோலங்களை எனக்கு அனுப்பியிருந்தா அதில் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். அதில் முதல் கோலமாக பூஜை அறை பக்தி கோலங்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஸ்ரீ தேவி கடாட்ச கோலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோலத்தை போட்டிருந்தா. இந்த கோலம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். லக்ஷ்மி கடாட்ச கோலம்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமைகளில் நான் போடுறதையும் பார்த்துருப்பேன். நிறைய நீங்கள் பார்த்துருப்பேன், நிறைய பேர் போட்டும் இருப்பேன். இந்த மாதிரி போட்டு ஓம் அப்படின்னு நாலு மூலைகளில் நடுவில் ஓரத்துலலாம் எழுதணும். அப்புறம் ஸ்ரீ அப்படின்னு எழுதணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒம்பது இடத்துல ஓம், அப்புறம் பன்னெண்டு இடத்துல ஸ்ரீ அப்படின்னு வருது. இதில் இருக்கிறபடியே நம்ம போட்டோம் அப்படின்னாக்க நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒம்பது இடத்துல ஓம், பன்னெண்டு இடத்துல ஸ்ரீன்னு வருது. அது ஏதாவது ஒரு கணக்கு வச்சுருப்பா பெரியவாள்லாம். அதே மாதிரி போடணும். போட்டுட்டு நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே ஆயுர்தேகி தனந்தேகி வித்யாந்தேகி மகேஸ்வரி சமஸ்த அகிலாம் தேகி தேகிமே பரமேஸ்வரி. கோலத்து மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த ஸ்லோகத்தை சொன்னால் ரொம்ப நல்லது. இந்த ஸ்லோகத்தை சொல்லி நமஸ்கரித்து வழிபடுங்கள். பச்சரிசியை ஊற வைத்து கரகரப்பாக அரைத்து காய வைத்து இவ்வித கோலங்களை போட வேண்டும். அவசர அவசரமாக போடாமல் கவனத்துடன் போட்டு நமஸ்கரிக்க வேண்டும். செய்வதை திருத்தமாக செய்தால் சல சகல நன்மையும் கிடைக்கும் என்பது உறுதி. நடுவில் மஞ்சள் பொடி குங்குமத்தை வைத்து விட்டு எழுத வேண்டும் அப்படின்னு இந்த புக்கோட புக்கில் அந்த கோலத்துக்கு கீழே போட்டிருக்கு. இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இதே மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னா வேண்டிண்டு போட்டோம், இல்லை தினசரி போட்டோம், அதுவும் இந்த மாதிரி ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் போடும்போது நல்ல பலன்கள் அப்படின்னு கிடைக்கும். இதே இந்த மாதிரி நிறைய கோலங்கள் எனக்கு அனுப்பியிருக்கா. அதை ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நல்ல ஒரு அதிர்வலைகளை தரக்கூடிய நல்ல ஒரு கடாட்சத்தை க தரக்கூடிய கோலங்கள் நிறைய இருக்குது. அதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.